அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹில் மாஜிதீன் அஜ்மாயின். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம் கண்ணீர் மலையிலிருந்து ஒரு துளி நீர் இந்த பூமியை அடைவதற்கு முன் தன் ரஹீமை கொண்டு அணைத்துக் கொள்ளும் ரஹ்மான் ஆகிய சமதுல்லாவுக்கு எல்லா புகழும். இல்முல் மதீனா அஹ்மதுல் முஜ்தபா தாஜுல் அன்பியா சையதுல் கௌனைன் வஸ்ஸக்கலைன் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் கண்ணசைத்தாலே தம் உயிரையும் தருவோம் என அன்னலாரின் காதல் கடலிலே முத்தெடுத்த சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியீன்கள் தபா தாபியீன்கள் நல்லோர்கள் வலிமார்கள் வல்லோர்கள் இன்னும் இங்கு கூடியுள்ள நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றாத கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. இந்நன்னாளிலே எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்போ துவா ஒரு கேடயம். வகால ரப்புக்கும் தஅவுனி இஸ்தஜிப் லக்கும். உங்களுடைய இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிக்கிறேன். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம இதா ரஃபா ரஜுலு இலைஹி யதைஹி ஐயரத்துஹுமா சிஃப்ரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் அல்லாஹ்விடம் துவா கேட்பதற்காக தன்னுடைய கைகளை ஏந்தினால் அல்லாஹ் தஆலா அவனுடைய கைகளை வெறும் கரமாக விடுவதற்கு வெட்கமடைகிறான். மோமீன்களாகிய நாம் நம்முடைய வாழ்வில் இரவும் பகலும் இன்னும் எந்நேரமும் அல்லாஹ்வின் துணையோடும் நினைவோடும் தொடர்போடு வாழ வேண்டி கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் நாம் நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் தேவைகளிலும் இன்னும் அனைத்து நிலைகளிலும் நம்முடைய இரட்சகனாகிய வல்ல அல்லாஹ்வின் புகழ்ந்தும் அவனுடைய பேருதவியை பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அனைத்து செயல்களிலும் அல்லாஹ் தாலாவிடம் துவா செய்வார்களாம். அது ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லியஸ்அல அஹதுக்கும் ரப்பஹு ஹாஜாத்திஹா குல்லிஹா ஹத்தா யஸ்அலு ஷிசுஅன் நாலஹு இதன் கதஅ.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் தம்முடைய தேவைகள் அனைத்தையும் அவருடைய ரப்பிடமே கேட்கட்டும். எதுவரை என்றால் அவருடைய செருப்பின் வார் அறுந்து விட்டாலும் கூட அதையும் அல்லாஹு தாலாவிடமே அவர் கேட்கட்டும் என கூறுகிறார்கள். செருப்பினுடைய வார் அறுந்து விடுவது என்பது சாதாரண ஒரு விஷயமே என்றாலும் கூட அதையும் அல்லாஹு தாலாவிடமே கேட்க வேண்டும் என்ற அழகிய வழிமுறையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காண்பித்து தந்துள்ளார்கள். அல்லாஹுவிடம் நாம் அதிகமாக துவா கேட்க கேட்க அல்லாஹு தாலா நம்மை இறை நேசராக கூட ஆக்கிவிடுகிறான். இமாம் நசை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹு தாலாவிடம் பிடிவாதமாக கேளுங்கள். ஒரு குழந்தை எந்த அளவிற்கு தன்னுடைய தாயிடம் பிடிவாதமாக ஒரு விஷயத்தை கேட்குமோ அதை விட அதிகமாக அல்லாஹு தாலாவிடம் நீங்கள் பிடிவாதமாக கேளுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்பூனல் முலிஹீன ஃபித் துன்யா. நிச்சயமாக அல்லாஹு தாலா பிடிவாதமாக கேட்பதை விரும்புகிறான். இன்னும் ஒரு மனிதர் பிடிவாதமாக ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலாவிடம் கேட்க கேட்க அல்லாஹு தாலா ரோஷமடைகிறான். இன்னும் அவன் மலக்குமார்களிடம் கூறுவானாம், இந்த அடியான் என்னிடம் பிடிவாதமாக கேட்டு என்னை ரோஷப்படுத்தி விட்டான், எனவே அவனுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி விடுங்கள் என கூறுவானாம். அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா பிடிவாதமாக கேட்பதை விரும்புகிறான். அத்துவா ஹுவல் இபாதா. நிச்சயமாக துவா என்பது ஒரு இபாதத்தாகும். அத்துவா முஹுல் இபாதா. நிச்சயமாக துவா என்பது வணக்கத்தின் ஒரு மூளையாகும். நாம் நம்முடைய தொழுகைகள் அனைத்திலும் அல்லாஹு தாலாவிடம் துவா கேட்க வேண்டும். இன்னல் கலாஅ வல் பலாஅ யாத்தரிலானி. நிச்சயமாக கலாவும் இன்ன துஆ வல் கலாஅ யாத்தரிலானி. நிச்சயமாக துவாவும் கலாவும் சண்டையிட்டுக் கொள்கிறது. பைன சமாஇ வல் அர்லி. வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் துவாவும் கலாவும் சண்டையிட்டுக் கொள்கிறது. உதாரணமாக ஒரு மனிதர் வெளியே கிளம்புகிறார். அப்பொழுது அவருடைய விதியில் அவருக்கு விபத்து ஏற்பட்டு மரணிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அல்லாஹு தாலாவிடம் 2 ரகாத் நஃபில் தொழுதுவிட்டு, யா அல்லாஹ், எனக்கு பரிபூரண ஆஃபியத்தையும் நீண்ட ஆயுளையும் தருவாயாக என அவர் துவா செய்கிறார். அவர் கேட்கக்கூடிய அந்த துவா அவருக்கு எழுதப்பட்டிருக்கின்ற விதியை அல்லாஹு தாலாவின் பக்கமே கொண்டு செல்கிறது. அவருடைய துவா அவருடைய கலாவையே மிஞ்சி விடுகிறது. அதனால் அவர்களுக்கு ஏற்படவிருக்கும் மரணத்தையே அல்லாஹு தாலா மாற்றி விடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைஸ ஷைஉன் அக்ரமு அலல்லாஹி மினத் துஆ. நிச்சயமாக அல்லாஹு தாலாவிடம் கண்ணியமான ஒன்று துவாவை தவிர வேறு எதுவும் இல்லை என. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு உன்னுடைய விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் அந்த விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு அல்லாஹ் துவா என்னும் வழிகளை கொடுத்திருக்கிறான். இன்ன துவா ரத்துல் பலா வல் கலா. நிச்சயமாக துவா தான் கெட்ட விதியை மாற்ற, நிச்சயமாக துவாவிற்கு கெட்ட விதியை மாற்றக்கூடிய சக்தி இருக்கிறது. நாம் துவா கேட்க கேட்க நாம் வணக்கசாலியாக மாறிவிடுகிறோம். பல வருட பிரச்சனைகளை கூட ஒரு நிமிட துவா மாற்றிவிடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருக்கு துவாவுடைய வாசல் திறக்கப்பட்டிருக்கிறதோ அவருக்கு அல்லாஹ்வின் ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்பட்டு விடுகின்றன என. ஏனென்றால் ஷைத்தானிற்கு கூட துவாவுடைய மகிமை தெரிந்திருக்கிறது. அல்லாஹ்வால் சபிக்கப்பட்ட ஷைத்தான் கூட அல்லாஹ்விடம் தன்னுடைய கைகளை ஏந்தி துவா செய்கிறான். ரப்பி அன்லிர்னி இலா யௌமி யுபாசூன். யா அல்லாஹ், என்னை கியாமத் நாள் வரையிலும் மரணிக்காமல் பாதுகாப்பாயாக என. அல்லாஹு தாலா ஷைத்தானுடைய அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறான். ஏனென்றால் ஷைத்தானிற்கு கூட அந்த துவாவுடைய மகிமை தெரிந்திருக்கிறது. அதனால்தான் ஷைத்தான் நம்மை துவா கேட்கும் சூழ்நிலைகளில் அதிகமாக நம்மை துவா கேட்க விடாமல் வழி கெடுக்கிறான். இன்னும் அல்லாஹு தாலா துவா கேட்பதை அதிகமாக விருப்பப்படுகிறான். மல்லம் யஸ் அலில்லாஹு யக்லபு அலைஹி. துவா கேட்காத மனிதரின் மீது அல்லாஹு தாலா கோபம் அடைகிறான். எனவே நாம் அதிகமாக துவாக்களை கேட்க வேண்டும். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவை ஆதரவு வைத்தவர்களாக உம்ரா செய்வதற்கு வந்தார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், லா தன்சானி துவாவுக்க, ஓ உமரே, என்னுடைய துவாவில் உங்களுடைய துவாவில் என்னை மறந்து விடாதீர்கள் என கூறினார்களாம். இன்னும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் யமன் தேசத்தில் ஒரு நல்லடியார் இருக்கிறார். அவருடைய பெயர் உவைசுல் கர்னியாகும். அவருடைய தாயின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவரால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வர முடியவில்லை. இதனை கேள்விப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நீங்கள் சந்தித்தால் உங்களுக்காகவும் என்னுடைய உம்மத்திற்காகவும் இன்னும் எனக்காகவும் துவா செய்ய சொல்லுங்கள் என சொன்னார்களாம். அந்த அளவிற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவுடைய மகிமையை கூறியுள்ளார்கள். ஏனென்றால் யாருடைய துவா விதியை மாற்றும் என்று தெரியாது, யாருடைய துவா அல்லாஹ்வுடைய அர்ஷை அடையும் என்று தெரியாது. ஏனென்றால் துவா யாருக்கும் விதிவிலக்கில்லை. நீங்கள் அல்லாஹ்விடம் சுவனத்தை கேட்டால் கூட சாதாரண சுவனத்தை கேட்காதீர்கள், உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸையே கேளுங்கள். ஏனென்றால் நாம் உறுதியாக கேட்கும்போது அல்லாஹு தாலா இன்ஷா அல்லாஹ் நமக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சுவனத்தையே தருவானாக.
ஆமீன்.
வருகின்ற மாதம் நமக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அஷ்ஷஹரு துவா, வருகின்ற மாதம் துவாவுடைய மாதமாகும். ஏனென்றால் சாதாரண ஒரு மனிதன் கேட்கும் துவாவை விட நோன்பாளியுடைய துவாவை அல்லாஹு தாலா விரைவாக ஏற்றுக்கொள்கிறான். நாம் சஹருடைய நேரங்களிலும் நோன்பு திறக்கக்கூடிய நேரங்களிலும் கேட்கப்படும் துவாவை அல்லாஹு தாலா மிக விரைவில் நிறைவேற்றி விடுகிறான். எனவே அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக துவாக்களை கேட்டு அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை பெறக்கூடிய
சனாக்கா கீழே பிடிங்க, கீழே பிடிங்க.
அல்லாஹு தாலாவிடம் அதிகம் அதிகமாக துவாக்களை கேட்டு அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர தாவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.